ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏப்ரல் மாதத்துடைய ஃபஸ்ட்டு விலாகு. இந்த விலாகில் வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை பார்க்க போகிறீங்க. என்னென்ன விஷயன்றதை வந்து இந்த வீடியோவில் கண்டினியூட்டியில் உங்களுக்கு தெரிய வரும்.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
என்னக்கா ஆச்சு உங்களுக்கு? விலாகை காணோம், ஷார்ட்ஸை காணோம், எங்கே போனீங்க? நடுவில் வேறு அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அப்புறம் நான் நல்லா இருக்கு அப்படிங்க நல்லா இருக்காரு அப்படிங்கிறதையும் நான் சொன்னேன், அதை பார்க்கல போல இருக்கு. ஸோ அந்த மாதிரி எதுவும் ஆயிடுச்சா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம், thank you. சே, நம்ம மேலே எவ்வளோ அக்கறை செல்லமா.
உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. உங்கள் விஷஸ்க்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். I am back.
இல்லைங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, ரொம்ப
I love you சொன்னேன்.
ரொம்ப போர் அடிக்குது, நம்ம துபாய்க்கு ஷிஃப்ட் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னேன். ஞாபகம் இருக்கா செல்லமா?
ஆமாம் ஆமாம்,
ரொம்ப போராக இருக்குது, அதே வீடு அதே தெருவு. அப்புறம் அவர் சொல்லுவார், அதே பொண்டாட்டி அதே புருஷன் அதே புள்ள,
நல்ல வேலை அந்த மாதிரியான மைண்ட் செட்டுக்கு நான் வரல.
இந்த மாதிரி போரிங்காக இருக்குது, நம்ம வேணால் ஷிஃப்ட் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தேன் நான். ஏன்னா அவங்க ஆஃபீஸ் ஷிஃப்ட் ஆகிறதுனால நாமளும் அங்கே போயிடலாம் அப்படின்னு. பட் கடைசியில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஆஃபீஸ் வந்து அபுதாபிக்கே வந்துருச்சு. ஸோ அட்லீஸ்ட் வீடை தான் நீங்கள் மாற்றி கொடுக்கல, பரவாயில்ல, இருக்கிற வீட்டையாவது எனக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி கொடுங்க.
நானும் ஒரு போ போகிற போக்கில் ஓகே சிலமா மாற்றிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டோம். அதில் கை வச்ச பிறகு தான் ஒன் பை ஒன்னாக வரும்போது தான் அதில் என்னென்னலாம் ட்ராஜடி வருது அப்படின்றது தெரிய வருது.
நீங்களே சொல்லுங்க, இருபது வருஷமாக இந்த வீட்டுக்கு வெள்ளை அடிக்கல. இதை பாருங்க, நீங்களே பாருங்க. இந்த பூஜை மாடம் வந்து என்னை விட அதிகமாக பயபக்தியாக சாமி கும்பிட்றவர் இவர் தான். அப்படியே அப்புறம் வத்தி ஏற்றி அப்படியே சூடத்தை பற்ற வச்சு, நம்மளா இருந்தால் வீட்டில் ஒன்றோ ரெண்டோ தான் கற்பூரம் வைப்போம், நம்மளாம் நாலு அஞ்சுன்னு போட்டு தன தனன்னு எரிய விட்டு எல்லாம் அப்படியே கருகருன்னு ஆக்கிட்டாங்க. சரி, அஸ்வினும் வந்து மாற்றுங்க மாற்றுங்க, இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே இருப்பீங்க அப்படின்னா, சரி சில பல சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வரலாம், குட்டி குட்டியாக கொண்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஒயிட் வாஷ்க்கு ரெக்வஸ்ட் பண்ணோம், ஒயிட் வாஷ்க்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் கலர் அடிக்கிறதா ஒயிட் அடிக்கிறதான்னு பயங்கரமான டிஸ்கஷனில் இருக்கும்.
இந்த விலாக் எப்போ வரும்னு தெரில. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு சஜஷன் கொடுங்க, என்ன டைப் ஆஃப் கலரில் அடிக்கலாம்னு சொல்லிட்டு. நான் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இவங்களும் சரி அஸ்வினும் சரி, இல்லை வெள்ளையாக தான் இருக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா என் மனசு மாதிரி. பட்டு உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், அதில் அந்த சாய்ஸஸை எடுத்துப்போம்.
இன்னும் இன்னும் நிறைய டவுட்ஸ், இது ரெண்ட் வீடா இல்லை ஓன் ஹவுஸா அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க மினி விலாகில். இது வந்து ரெண்ட் ஹவுஸ், ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்ட் வீட்டில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா ஒயிட் தான் நமக்கு சேஃபு. ஒயிட் அடித்து கொடுத்துருவாங்க. நம்ம ரிட்டன் போகும்போது நாங்கள் எங்கே போகிறோம், போகவே மாட்டேங்கிறோம். குத்த வச்சு எந்த நேரத்தில் ஃப்ளைட்டில் காலடி எடுத்து வச்சோன்னு எங்களுக்கே தெரியல. ஸோ அதனால் வந்துட்டு ஒயிட்டே நம்ம திருப்பி ஈஸியாக இருக்கும். மேனேஜ்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, கலர் அடிக்கிறதா இருந்தால் நீங்கள் தான் வந்து செலவு பண்ணி அடிச்சுக்கணும், ஒயிட் மட்டும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்றாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கலர் அடிக்கிற காசுக்கு வீடை இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம் சோஃபாஸ்லாம் மாற்றணும், நிறைய விஷயம் பண்ணணும். அதனால் அதுக்கு நம்ம செலவு பண்ணிக்கலாம், எதுக்கு கலரில் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஸோ என் ஒப்பீனியன் கரெக்டாக, அவரோட ஒப்பீனியன் கரெக்டாக அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம கிச்சனை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஒயிட் வாஷ் வந்து கிச்சனில் கிடையாது. அதனால் நான் ஃபஸ்ட்டு வந்து அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வாங்க, நான் குட்டி குட்டியாக நான் என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லி காட்டுறேன். சரியா?
போகலாங்களா கிச்சனுக்கு?
இங்கே கட் பண்ணுறோம், கிச்சனில் திறக்கிறோம்.
வாங்க போகலாம். ஸோ அப்படியே வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம்.
ம்
கிச்சனுக்குள்ளே போன உடனே உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். அங்கே பாருங்கள், க்ரீனிஷாக சும்மா பிளான்ட்டெல்லாம் வச்சுட்டாங்க.
நம்ம இப்போ தான் கிச்சனில் வந்து ஏ பி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பெருசாக ஒன்றும் பண்ணலைங்க. ஏன்னா சும்மா இருக்கிறத மட்டும் லைட்டாக மாற்றிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து ஐயோ கடவுளே, இந்த கதையை என்ன செல்லமா சொல்கிறது நம்ம.
தமிழே சொல்லு.
இந்த இந்த ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈஜிஎம்ல, சாரி ஈஜிஎம் இல்லை செல்லம்மா, நமக்கு லூலு கரெக்டாக லூலுல இது இருந்துச்சு.
ஆ ம்
சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் மெஷர் பண்ணி கட் பண்ணி வாங்கின்னு வந்துட்டேன். ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், ஸ்டிக்கரே இல்லை. ஸோ அவ்வளோதான், நம்ம ஏமாந்துட்டோம் போல இருக்குன்னு நினச்சேன். அப்புறமா தான் தெரிஞ்சுது, ஜஸ்ட் தண்ணியில் நினச்சிட்டு இப்படி ஒட்டுனாலே இது ஒட்டிக்கும் போல இருக்குது. பட் இந்த உள்ளே இருக்கிற இந்த ஹார்ட்டின் ஸ்டிக்கரை எங்களால் எடுக்க முடியல. ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டோம்ல செல்லம்மா.
ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து அதை மட்டும் நாங்கள் எடுக்கலை, இந்த சைட்ஸ் எல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு ஸோ அது மேலே இது ஒட்டிட்டோமா, இது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இந்த இடம் பாரு செல்லம்மா, இதுதான் ஆக்சுவல் இது.
ம் ம்
அதை விட இதுதான் நல்லா இருக்குல்ல,
அந்த அந்த பேக்ரவுண்டு அந்த கலருக்கு மேட்ச் ஆயிடுச்சு அந்த ஃப்ளவர்ஸ்க்கு.
நல்லா இருக்கா? இந்த ஸ்டாண்ட் வந்து ஐக்கியாலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஐயம்மா விழுந்துற போது எடுத்துகிட்டு வந்தேன்னா மணி பிளான்ட்டு இப்போதைக்கு இங்கே வச்சுருக்கோம்.
ம் அழகாக மணி பிளான்ட் வாங்கி வச்சுருக்கோம். ம் ம்
அதுக்கப்புறம் இது ஹாலுக்கு போகுமா என்னன்னு எங்களுக்கே தெரியல. சும்மா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் இதுவும் வச்சுருக்கேன். இது வந்து டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்காக பருப்பு பொடியும் இட்லி பொடியும் போட்டு.
எனக்கு பிடிச்சது இந்த குதிரை தாங்க.
ஆ இந்த குதிரை தான் வந்து பெப்பர், சால்ட் பெப்பர் ஸ்டாண்டு.
ஆமாம்,
இவர் தான் கேட்டால் வாஸ்து வாஸ்து குதிரை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தார். ஆக்சுவலாக இது வந்து நான் டே டு டேயில் வாங்கினேன். இதில் போட்டிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிலமா தெரியுதா,
தெரியுது, twenty nine grams,
twenty nine போட்டிருக்கு. ஆனால் நம்ம இதை வாங்கினது எவ்வளோ செல்லம்மா? பில்லிங்கில் நமக்கு வந்தது Fifteen grams நினைக்கிறேன்.
fifteen grams.
ரம்ஜான் ஆஃபரா என்னன்னு தெரியல.
ரம்ஜான் ஆஃபரில் நம்ம பிரின்ஸ் அஸ்வின் சேனல் பேர் சொன்னோமா, உடனே வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் கொடுத்துட்டாங்க.
இப்போ இது எதுவுமே பர்மனெண்ட்டாக நான் செட் பண்ணலை, இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக செட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்களா, இன்னும் ரெண்டு ஸ்டாண்டெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குது, இதெல்லாம் அடிக்கணும். கீழே ஃபோக்கஸிங் லைட்டெல்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன், இன்னும் வரல. நம்ம பார்க்குறது ஒன்று, நமக்கு கிடைக்கிறது ஒன்று. இந்த ஆன்லைனே இப்படி தான். ஸோ நான் ஒரு சைஸில் ஆர்டர்
ஆன்லைன் வந்து நம்ம வாழ்க்கை மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்து ஆசைப்படுவோம், அது வேணும்னு நினைப்போம். ஆனால் நம்ம கைக்கு வரும்போது வேறு ஏதாவது வந்து நிற்கும்.
ஆடடா, இது ஆட்டோ பின்னாடியே எழுதலாம் போல இருக்குது. ஸோ இதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். ஏர் ஃப்ரையர் வாங்கினதை இப்போ தான் கீழே வச்சுருக்கேன், இன்னும் வந்து இனாக்ரேஷன் பண்ணலை, இனிமே தான் வந்து ஒன்று ஒன்றா பண்ணணும்.
இனாகரேஷன் பண்ணலை அதெல்லாம்.
ஸோ இந்த ஸ்டாண்ட் வந்து இந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணி வச்சுருந்தேன்னா, அதுக்கப்புறம் அச்சு சொன்னால் இல்லை இந்த பக்கம் திருப்புங்க அப்படின்னா, அதனால் இந்த பக்கம் திருப்பி வச்சுட்டேன். இந்த ஸ்டாண்டு நம்ம வாங்கணுங்க, புதுசாக வாங்கணும். கிச்சன் ஸ்டாண்டு செல்லம்மா எங்கே இருந்து எடுத்துகிட்டு வந்தோம்?
இது வந்து நம்ம எங்கேருந்து எடுத்தோம் மறந்தே மறந்துட்டோமே.
ஐயோ வாங்கி ஒரு வாரம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே மறந்துட்டோம்.
ஒரு ஃப ஃபர்னிச்சர் கடையில் வாங்கணும் என்ன?
ஆ ஐக்கியா சுற்றி அங்கே சுற்றி இங்கே சுற்றி ஹோம் சென்டர் போய் எங்கேயோ போய் கடைசியில் எதுவுமே செட் ஆகாமல், ஏன்னா அங்கெல்லாம் வந்து ஸ்டாண்டு ஆடிக்கிட்டே இருந்தது. இது மட்டும் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து கி இது டைல் போட்டு நமக்காக கொடுத்தாங்க. இது கீழே ஃபர்னிச்சர் ஷாப்பில் வாங்கினது.
நல்லா இருக்குங்க, ரொம்ப காம்பேக்டாகவும் இப்போ நல்லா தான் இருக்குது.
இந்த பக்கம் வந்து கிளாஸ் வச்சுட்டேன், இங்கே ஸ்பூன்ஸ் வச்சுட்டேன்.
ட்ராயர்லாம் வச்சு என்ன ஒன்று இது ஹைட்டாக இருந்தது, அது கீழே இருந்த ஸ்டாண்டை மட்டும் நான் கழட்டிட்டேன்
ஆ கீழே புஷ் இருந்தது, அந்த இதுவெல்லாம் கழட்டிட்டோம், இது இங்கே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இப்போதைக்கு ரெண்டு ஸ்டாண்டு மட்டும் இங்கே அடிச்சிருக்கேன். இன்னும் ரெண்டு ஸ்டாண்டு இருக்குது, அது இன்னும் அடிக்கலை. இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆஸ் யூஷுவல் அந்த டீமோ ஆப் இருக்குது இல்லைங்களா, அதில் தான் ஆர்டர் பண்ணேன். இதை பாருங்க, இதெல்லாம் அதுலேருந்து தான் ஆர்டர் பண்ணேன். இந்த லாண்ட்ரின்னு சொல்லிட்டு இந்த வாஷிங் மிஷின் மேலே வைக்கிறதுக்கு வாங்கினேன்.
வைக்கிறது.
பட் சேம் ஆஸ் யூஷுவல் நான் ஒரு சைஸ் ஆர்டர் பண்ணால் அது ஒரு சைஸ் வந்துருச்சு.
இது வந்து ச சின்ன வாஷிங் மிஷினுக்கு வந்துடுச்சு. நம்ம வாஷிங் மிஷினுக்கு அது செட் ஆகலை, இன்னொரு ஆர்டர் போடணும்.
ஆமாம், செட் ஆகலை. சரி இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு இப்போதைக்கு வச்சுருக்கேன். அடுத்து கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து அந்த மெஷர்மெண்ட்டில் நம்ம வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இன்னும் இருக்குது. நைஃப் ஸ்டாண்டு பார்த்துட்ருக்கேன், மேக்னெட்டிக் டைப்பு. பட் அது வந்து அவைலபிள் இல்லை, ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் வந்து குட்டியாக இப்போ நம்ம வேற என்ன நம்ம பண்ணோம்.
இன்னும் ஐட்டம்ஸ்லாம் நாளைக்கு வர வேண்டியது இருக்குல்ல, அது வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் ஆகும்.
ஆ ஸோ நம்ம வந்து இன்னும் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. Say tata bye bye to பிளாஸ்டிக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் டிஸ்போஸ் பண்ணி இப்போ தான் வந்து கண்ணாடி பாத்திரத்துக்கு.
எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன இனிஷியேட்டிவ்ங்க. நம்ம சேனல்ஸை பார்க்குறவங்க ஒரு இனிஷியேட்டிவாக எடுத்து பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஆமாம்
Say bye bye to plastic.
ஆமாம், எல்லா பிளாஸ்டிக்ஸும் ஸ்டாப் பண்ணி ஒன்றொன்னா கிளியர் பண்ணி வெளியில் தூக்கி போட்டுகிட்டே இருக்கோம். ஸோ அதுவும் ஒன் பை ஒன் பண்ணிகிட்டு இருக்கேன். வேறு எதுவும் நம்ம அடுத்து பண்ணல செல்லம்மா, இன்னும் இருக்குது, எல்லாம் ஆன் the வேல இருக்குது, இனிமே தான் பண்ணணும்.
ம்
சரிங்களா?
ஓகேங்களா? அந்த கிச்சன் இன்னும் இப்போ ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஆன பிறகு ஒரு கிச்சன் டூர் போடுவோம் நம்ம.
ஆமாம் போடுவோம். இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்குங்க அதுக்கெல்லாம்.
ம் ம்
ஏன்னா இன்னும் ஸோ இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு, ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரையு.
வாவ். ம்
ஓகேவா? சிலிண்டர் ஆஃபில் இருக்கோ அந்த பக்கம்.
ஆமாம், பில்டிங் எங்களது பழைய பில்டிங்கிறதுனால இன்னும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ்டு சிலிண்டர் கேஸ் சிஸ்டம் கிடையாது, சிலிண்டர் டைப் தான்.
பழைய பில்டிங் மட்டும்தான் ஸ்பேஷியஸாக இருக்குது, புது பில்டிங் எல்லாம் ஸ்பேஷியஸாக இல்லை.
ம் ம்
இன்னொன்று ரெண்ட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ம் ம் நாங்கள் இங்கே கொடுத்த ரெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா துபாயில் ரெண்டு வீடு வாங்கி இருக்கலாம்.
ஆ ஆமாம். ம்
இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவது எப்படி அப்படின்றத மெனு சொல்ல போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தக தக தகன்னு எரிகிற கேஸை வந்து பற்ற வச்சுக்கணும்.
செல்லம்மா, இவ்வளோ கிட்டெல்லாம் கேஸ் கிட்ட கொண்டு வராதீங்க.
பற்ற வச்சுக்கிட்டு ஆ
இப்பெல்லாம் வீடியோவில் டம் டம்முன்னு வெடிக்குது. சிசிடிவி கேமரால போட்டு போட்டு காமிக்கிறாங்க.
அப்படியா? ஃபஸ்ட்டு வந்து தவா வச்சுக்கணும்.
இது மேல் வந்து கருவேப்பிலை தூவி விட்டு அதன் மீது நாம் மீனை வைத்தால் சாப்பிடும்போது மிகவும் நன்றாக இருக்கும்.
ம்
டெய்லி என்னால் இட்லிக்கு சட்னி சப்பாத்திக்கு சட்னின்னு தேட முடியல.
ஆ அதனால்
அதனால் ஒரு பத்து நாளைக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் சட்னியை சேர்த்து அரைத்து வைத்து விட்டேன்.
ஆ எனக்கு ஒன்று சொல்லு, யாராச்சும் ஊர்லேருந்து உனக்கு ஃப்ரீயாக மிளகா தந்து கொடுத்தாங்களா?
ஆமாம்,
அதுதானே பார்த்தேன். ஆ
நான் நாலு கிலோ தக்காளி ஆர்டர் பண்ணேன் தெரியுமா?
தக் ம்
ஆர்டர் பண்ணி அதில் ஒரு ஒன்றரை கிலோ போட்டு நேற்று நைட்டு சப்பு குட்டி சாப்பிட்டல செல்லம்மா.
ம் ஓ, இதுதான் நானா? அது வேறு கலரில் இருந்தது.
அப்படியே ரெண்டு தோசை போதும்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து செல்லம்மா சட்னி ரொம்ப நல்லா இருக்கு, அதனால் இன்னொரு தோசை கொடுன்னு கேட்டுச்சுல, இந்த வாய் தானே கேட்டுச்சு. இப்போ இப்படிலாம் பேசலாமா?
என்ன பண்ணுற செல்லம்மா, வாய் கேட்குது தான், பட் ஆனால் மற்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியலையே.
சொல்ல முடியல. அப்போ சாப்பிட வேணாம், நான் மட்டும் சாப்பிட்டுக்கிறேன்.
பார்க்கணும் பல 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 நல்லா தான் இருக்குது.
சாப்பிடவும் நல்லா தான் இருக்கும், ஆனால் காலையில் பேக்கு பர்ன் ஆயிரும் செல்லம்மா.
ம் ஆ
இப்போ இப்போ நமக்கு வந்து இங்கே ஒயிட் வாஷ்லாம் பண்ண போகிறாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அப்போ டக்குன்னு சமாளிக்கிறதுக்காக சில பல
ஓ, இதானா டக்கு டக்கு டக்குன்னு டக்கு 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 டக்குன்னுவாங்களே, அதுக்கோசமா?
நேற்று நைட்டு செஞ்சு ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் போட்டு எப்படி ஐயோ இப்படி போட்டால் மூடி போட்டால் அமுங்கி வெளில வந்துடும்ல.
ஆ ஆ ஆமாம், இதை போய் மூடி போட்டு எடுக்க முடியுமா? என்ன பண்ணுற, கொஞ்சம் காலி பண்ணிடணும் அதுலேருந்து.
ஆமாம், அப்போது
அதுக்கு நல்லா முருகலாக ஒரு நாலு தோசை மட்டும் சுட்டு கொடு, நான் தொட்டு சாப்பிட்டுறேன்.
ஆ அவ்வளோ பேச்சு பேசினதுக்கப்புறம் என் சட்னி நீ சாப்பிட தேவையில்ல செல்லம்மா.
சாப்பிட்றச்சில்லம்மா, ஆசையாக செய்கிறேன். நீ யாரோ சும்மா கொடுத்தாங்க தக்காளி, சும்மா கொடுத்தாங்க,
அடிப்பேன்,
அதனால் செஞ்சு வச்சுருக்கேன்.
சும்மா கொடுப்பாங்க, காசு கொடுத்து வாங்கினேன்.
ம் ம்
ஓகே அப்பா கரெக்டாயிடுச்சுப்பா.
ம்
பத்து நாளைக்கு டிஃபனுக்கு டெய்லி சாப்பிட்டா பர்ன் ஆயிரும் செல்லம்மா.
மிளகா சட்னி தான் பத்து நாளைக்கு.
சூப்பராக இருக்குல்ல? மேலே ஒட்டலைல்ல?
ஐயோ ஐயோ கலர் ஆகுதே கலர் ஆகுதே, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவியா?
கலர் ஆகக்கூடாது, இதெல்லாம் டேமேஜ் ஆகக்கூடாது.
மஞ்சள் பொடி போட்டுச்சலமா, மஞ்சள் கலர் ஆகிடும்.
கொஞ்சோண்டு ஒட்டிக்கிச்சே, இரு க்ளீன் பண்ணிட்டு வைக்கிறேன். சமையல் முடிஞ்சிருச்சுங்க. சுட சுட ஆவி பறக்க வெள்ளை சோறு, நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க மீன் குழம்பு. தலை மட்டும் போட்டு மீன் குழம்பு வச்சுருந்தேன். வாலும் நடுப்பகுதியும் போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நாங்கள் பேசணும், அது என்னன்னே தெரியல, ரெக்கார்ட் ஆகலை
லைவ் ரெக்கார்டிங் பண்ணோம், பட் ரெக்கார்ட் ஆகலை.
ரெக்கார்ட் ஆகலை என்ன ஆச்சுன்னு தெரியல. வந்து பார்த்தா சரி எடிட் பண்ணலான்னு பார்த்தா எதையுமே காணவில்லை. சரி ஓகே லாஸ்ட் செக்மெண்ட் மட்டும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே செம்மையாக தூக்கம் வருது.
செம்ம தூக்கம்.
காலையிலேருந்து வேலை பார்த்ததுனால அப்படியே வந்து லோ பிபின்னு சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு ஆல்ரெடி லோ பிபி இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே கையெல்லாம் உதிர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து அதுக்கு மேற்கொண்டு பேச முடியவில்லை. அதனால் சரி ஓகே சாப்பிட்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. சரி ஓகேங்க, நம்ம மீண்டும் அடுத்த விலாகில் சந்திப்போம். சாப்பாடு வாவா என்று அழைக்கிறது. மீண்டும் அடுத்த விலாகில் சந்திப்போம். See you, bye bye, tata, take care.